தமிழர் பண்பாட்டிலும் வாழ்வியலிலும் இரண்டற கலந்திருப்பவற்றில் தாலியும் ஒன்று. உண்மையில் தாலி புனிதமானதா? அடிமை சின்னமா? தமிழர்களின் கலாச்சாரமா? கற்பின் சின்னமா? என்பன போன்ற பல கேள்விகள் உள்ளன. இதனை ஆராய்வதற்கு முன் திருமணமுறைகள் காலந்தோறும் மாறி வருவதையும் மனதில் கொள்வது நல்லது. உதாரணமாக 1990களின் கடைசி வரை தாலிகட்டிய பின்னர்தான் திருமண வரவேற்பு என்று இருந்த நிலை மாறி, தற்போது தாலிகட்டு சடங்குக்கு முந்தைய நாளே பெண்ணும் மாப்பிள்ளையும் வீடியோ ஒளிவெளிச்சத்தில் நனைந்தபடி நிற்கின்ற மாற்றம் நிகழ்ந்துள்ளது. 100 ஆண்டுகளுக்கு முன் திருமணங்களோ பல நாட்களாக நடந்திருக்கின்றன. சங்க காலத்தில் தாலிகட்டும் மரபு இல்லை. 11ஆம் நூற்றாண்டுக்கு பின்புதான் இவ்வழக்கம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதில் தாலிகட்டுவது தமிழர் திருமணத்தில் எப்போது ஆரம்பித்தது என்பதைப் பற்றி ஒரு விவாதத்தை பேராசிரியர் ராசமாணிக்கனார் 1954ஆம் ஆண்டிலே நடத்தியுள்ளார். சங்க காலத்தில் தாலிகட்டுகின்ற மரபு இல்லை என்பதும் 11ஆம் நூற்றாண்டுக்கு பிந்தைய வழக்கம் அது என்பதும் அவரின் வாதம். அதனை பல்வேறு இலக்கியச் சான்றுகளை வைத்து நிறுவியுள்ளார். இதனை ம.பொ. சிவஞானம் அவர்கள் மறுத்து, சிலப்பதிகாரத்தில் வரும் மங்கல அணி என்பது தாலிதான், எனவே சிலப்பதிகார காலத்திலேயே தாலி இருந்தது என்று தன்னுடைய வாதத்தை முன் வைத்துள்ளார். பெரும்பாலான தமிழறிஞர்கள் ராசமாணிக்கனாரின் கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த விவாதம் எப்போது தாலி நுழைந்தது என்பதோடு முடிந்து போனது. யாரும் தாலி ஏன் திருமணத்தினுள் நுழைந்தது என்பதை விளக்கவில்லை. சரி, நாம் அதற்கு முன் திருமண முறைகளையும் தாலியை பற்றி பொதுப்புத்தியில் கூறப்பட்ட நம்பிக்கைகளையும் ஆராய்வோம். பொய்யும் வழுவும் தோன்றிய பின் ஐயர் யாத்தனர் கரணமென்ப எனத் தொல்காப்பியர் உரைத்த திருமணம் பெரும்பான்மை மக்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தது. ஆதிக்கத்தின் உச்சியில் இருந்த இனக்குழுவினர்களுக்கு மட்டும் விவாகம் என்னும் திருமண சடங்கு உரித்தது. மந்திரச் சடங்குகள் இடம்பெறும் விவாகத்தை அடித்தட்டு மக்களான சூத்திரர்கள் செய்திட அனுமதி இல்லையாம். பின்னர் எந்த மணமுறை அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டது என்று நீங்கள் கேட்கலாம். சம்பந்தம் அனுமதிக்கப்பட்டது. சம்பந்தம் என்பது மணமகன் சார்பில் புதுச்சேலை ஒன்று தரப்படும். அதை பெண்வீட்டார் பெற்றுக்கொண்டு பெண் அணிந்து கொள்வது இதுதான் சம்பந்தம். இதுதான் மொத்தமாகவே திருமணம். இன்னமும் பெண்வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் சம்பந்தி என்ற உறவுமுறை கூறியே அழைக்கின்றனர். சம்பந்த திருமணம் மறைந்து விடாமல் நிச்சயதார்த்தம் என பெயர் மாறியுள்ளது. ஆனால் அதற்கும் ஐயரை வரவைத்து சடங்கு செய்வதும் சென்ற நூற்றாண்டில் சேர்ந்து கொள்ளப்பட்டதாகும். தற்போது நடைமுறையில் உள்ள பெரும்பாலான திருமண முறைகளில் தாலி முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. தாலியைப் பற்றி பொது புத்தியில் சொல்லப்பட்டுள்ளவைகளை பார்ப்போம். முதலாவது தாலி என்பது கற்பின் அடையாளம். தாலி என்பது கற்பின் சின்னம் என்று மக்களும் நம்புகின்றனர். கற்புக்கும் தாலிக்கும் தொடர்பு ஏதுவும் கிடையாது. சான்றாகச் சில இனக்குழுவில் 100 ஆண்டுகளுக்கு முன் நடப்பில் இருந்த திருமண முறைகளை கூறுகிறேன். தற்போது அவற்றில் சில மாற்றங்கள் வந்திருந்தபோதும் சில மரபுகள் தொடர்வதாக கள ஆய்வுச் செய்திகள் தெரிவிக்கின்றன. கம்மா, காப்பிலியர், வல்லம்பன் ஆகிய இனங்களில் உறவு விட்டுப்போகக் கூடாது, அதாவது நிலம் போய் விடக் கூடாது என்பதற்காக பருவ வயதை அடையாத சிறுவனை குமரிப் பெண்ணுக்கு தாலிகட்ட வைக்கப்படுகிறான். அச்சிறுவன் வயதுக்கு வரும் வரை அவனுடைய சித்தப்பனோ தந்தையோ அல்லது நெருங்கிய உறவினரோ அப்பெண்ணோடு உறவுகொண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம்.
அக்குழந்தைகள் தாலி கட்டிய சிறுவனுக்கு பிறந்தவர்களாக கருதப்படுவர் என்று எட்கர் தர்ஸ்டன் தென்னிந்திய குலங்களும் குடிகளும் இந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஆக கற்புக்கும் தாலிக்கும் தொடர்பு இல்லை. கற்பின் வரையறை கூட இனத்தைப் பொறுத்து மாறுபடுகிறது. இரண்டாவது, கட்டிய புருஷனின் உயிருக்கு ஆதாரம் தாலி என்பதை போன்ற புனிதபிம்பங்கள் தொடர்ச்சியாக போதிக்கப்பட்டு வருவதால் சமூகத்தில் பலரும் தொட்டு தாலிகட்டிய புருஷனையே எதிர்த்து பேசலாமா என்பதை போன்ற அடிமைச் சிந்தனைகளை பரப்பி வருகின்றனர். மணமகன் மணமகள் கழுத்தில் தாலிகட்டுவதை மட்டுமே திருமணம் என்பதான பாவனையை சமூக ஊடகங்கள் முன்னிறுத்துகின்றன. ஆனால் பல இனமக்களின் திருமணச் சடங்கில் மாப்பிள்ளை தாலிகட்டும் மரபு இல்லை. கோமட்டி, கப்பேரர், குருபர், யாடர் ஆகிய இனங்களில் புரோகிதன் தாலியை கட்டுகிறார். படகர் சமூகத்தில் நான்கைந்து மனைவியை உடைய பெரிய மனிதர் வந்து பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டுவார். காடர், காட்டுப்பட்டர், கோட்டை வெள்ளாளர், தொட்டியர், ஊராளி, வலையன் ஆகிய சமூகங்களில் மணமகனின் உடன்பிறந்த சகோதரியே தாயோ தாலியை கட்டுவர். ஆக தாலி கட்டும் முறை கூட இனத்துக்கு இனம் மாறுபடுகிறது. திருமணத்தன்று தாலி கட்டுவது என்பது 2 நூற்றாண்டுகளாகத்தான் வழக்கத்துக்கு வந்துள்ளது. அதற்கு முன்பு சில நிகழ்வுகள்தான் திருமணமாக கருதப்பட்டுள்ளன. உதாரணமாக, மணமக்கள் இருவருக்கும் பால், சர்க்கரை, பழம் கலந்த இனிப்பு வழங்கப்படுதல்தான் பணிக்கரின் திருமணமுறை. மணமக்களின் கைகளை ஒன்றாக கோர்த்து அந்தக் கைகளின் மீது தண்ணீரை வார்ப்பர். இதுவே கலசியர் திருமணம். மணமக்கள் தலையில் அரிசி தூவப்படுதல்தான் கொரகர் திருமணத்தில் முக்கிய சடங்கு. கொல்லிமலை மலையாளி சமூகத்தில் மணமகன் மரத்தாலான சீப்பை செதுக்கி வைத்திருப்பான். அதை பெண்ணின் கூந்தலில் செருகுவதுதான் திருமணம். காட்டுக்குறும்பர்கள் வெற்றிலை பாக்கு மாற்றிக் கொண்டால் அதுதான் திருமணம். இவை சில உதாரணங்கள் மட்டுமே. தாலி இல்லாத திருமண முறைகளை பின்பற்றும் இனங்களின் எண்ணிக்கை மட்டும் 70க்கும் மேற்பட்டதாகும். தாலியின் வரலாறு குறித்து பார்ப்போம். தென்னிந்தியாவில் ஆரம்பம் முதலே தாலி திருமணத்தின் முக்கியமான அம்சமாக இருந்தது கிடையாது. இவ்வழக்கம் முதன்முதலில் 11ஆம் நூற்றாண்டில் முதலாம் ராசராசன் காலத்தில் இருந்து ஆரம்பித்தது என்று கூறுகிறார் வரலாற்று அறிஞர் கே. கே. பிள்ளை. பொட்டு கட்டுதல் எனும் சடங்கின் மூலம் கோவிலுக்கு சேவை செய்ய பெண்களை நேர்ந்துவிடும் சடங்கில் தேவதாசி பெண்டிருக்கு தாலி கட்டப்பட்டது. கோவில் நிலமெல்லாம் பார்ப்பன வேளாளர்கள் அனுபவித்த காலத்தில் தேவதாசிகள் பொட்டுகட்டியபோது அதாவது தாலிகட்டியபோது அவர்களுக்கு மானியமாக நிலம் எழுதி வைக்கப்பட்டது. நிலத்தோடு தொடர்புக்குள்ளானது பொட்டு எனும் தாலி. தமிழ்ச் சமூகத்தின் இயக்கத்தில் ஒரு விஷயத்தை உற்று நோக்கினால் பெண்களுக்கு விதிக்கப்பட்ட பல விஷயங்கள் முதலில் தேவதாசிகளிடத்தில் இருந்தே ஆரம்பமாவது தெரியவரும். தாலியை முதலில் அணிந்தது அவர்களே. அதே போல முகத்தில் மஞ்சள் பூசுவது அவர்களுக்கு மட்டுமான ஒன்றாக இருந்தது. சமூகத்தின் அசைவியக்கத்தில் மெல்ல அது இல்ல மகளிரையும் வந்தடைந்துள்ளது. சான்றாக முகத்துக்கு பூசும் மஞ்சளை விரலி மஞ்சள் என்பர். விரலி எனப்படுவது பொதுமகளிரை குறிக்கும். தமிழ்ச் சமூகத்தில் தாலி வழக்கத்தில் இருந்திருக்குமேயானால் கம்பரின் இராமாயணத்தில் ராமன் சீதைக்கு தாலி கட்டி இருப்பார். ஆனால் அவர் கட்டவில்லையே. கல்வெட்டு செப்பேடுகளை உற்று நோக்கினால் விஜய நகர பேரரசுக்காலத்தின்போது மறவர் சீமைகளை ஆதிக்கம் புரிந்த சேதுபதிகளுக்கு தாலிக்கு வேலி என்ற பட்டம் வருவது தெரியும். அதற்கு முன்பு இருந்த சோழர்கள் யாருக்கும் இப்பட்டம் இல்லை. சோழர்களின் காலத்தில் இருந்துதான் சாதிகள் இறுக்கமாகி அவற்றுக்கிடையே வலங்கை இடங்கை பூசல்கள் ஆரம்பித்து கிழக்கிந்திய கம்பெனியின் காலம் வரை அவை தொடர்ந்தன.
தாலி என்பது ஹிந்துகளுக்கு மட்டும் உரியதல்ல. மாப்ளா முஸ்லீமிடமும் சிரியன் கிறித்துவரிடமும் ஏனைய சமயத்தவரிடமும் காணப்படுகிறது. இது நில உடைமையின் அடையாளம் என்பதும் தெரிய வருகின்றது. சில சமூகத்தில் அண்ணன் இறந்துவிட்டால் மதனியை சகோதரர்கள் திருமணம் செய்யும் மரபு உள்ளது. இத்தகைய திருமணத்தின் வாயிலாக சொத்தின் அடையாளமான தாலி கணவனின் மரணத்தின் பிறகும் பெண்ணின் கழுத்தில் ஏறி சொத்தை காப்பாற்றுகிறது. சொத்துடைமையின் அடையாளமாக தாலி மாறியுள்ளது. இருந்தாலும் மங்களகரமானதாக கருதப்படும் தாலி என்பது மரியாதை, காதல், அன்பு மற்றும் கண்ணியம் போன்றவற்றை ஆணும் பெண்ணும் இணையும் திருமண வாழ்வை பிரதிபலிக்கும் அடையாளமாக இன்று விளங்குவதாக கூறுகின்றனர்.